ஸ்ரீ குருப்யோ நமஹ. நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடியது நம்ம பார்த்த கோவில்களினுடைய சோழி பிரசன்னம் பார்த்த கோவில்களினுடைய அனுபவங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதில் சில அனுபவங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் திசையன்விளை அப்படிங்கிற ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். திசையன்விளையிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே செல்லக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவில் சுடலை மாடசுவாமி கோவில். அந்த சுடலை மாடசாமி கோவிலானது ஒரே ஒரு குடும்பத்திற்கு மட்டும் சொந்தமான ஒரு கோவில். அந்த குடும்பம் வீடு எல்லாமே மெயின் ரோட்டில் இருக்குது. மெயின் ரோட்டில் வீட்டு வாசலில் ஒரு கோவில் கட்டி அதில் சுடலை மாடசுவாமி இருக்கார். அந்த சுடலைக்கு பக்கத்துலேயே பின்னாடி வீடுகள், அவங்க அண்ணன் தம்பி பங்காளிகள் எல்லாருமே இருந்துட்டு வராங்க. இதில் வந்து பிரசன்னம் பார்க்குறதுக்காக நம்ம போயிருந்தோம். அப்போ சோழி பிரசன்னம் போட்டு பார்க்குறது போய் பார்க்கும் பொழுது பூடம்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லை மாவட்டத்தில் பூடம் அல்லது பீடம்னு சொல்லுவாங்க. சுடலைக்கு உண்டானது செங்கல் அப்படி கட்டி உயரமாக வச்சு அதில் வல்லையம் இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு தன்மை. இப்போ இவங்க பூட வழிபாடு வச்சு சுடலை மாடசாமியை கும்பிட்டுட்டே வந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் ஓடி இருக்கு. இதில் அவங்களுக்கு ஒரு கல் சிலை வச்சு இந்த மாடனை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஒரு தீராத ஒரு ஆசையில் என்ன பண்ணுறாங்க, எந்த விதமான பிரசன்னமும் பார்க்கல, யார்கிட்டையும் கேட்கல. அவங்களுக்கு மனசில் அந்த சாமி ஆடக்கூடியவங்க மனசுலேயே கல் சிலையை வச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு கல் சிலையை வாங்கிட்டு வந்து வச்சிடுறாங்க. இந்த கல் சிலையை வாங்கிட்டு வந்து ரொம்ப பார்க்க ஜோராக இருக்குது, நல்லா அருவாளோடு வச்சுருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சுடலை மாடசாமி நல்ல முறுக்கு மீசையாகவும் கையில் அருவாள் வைத்திருக்கிறது போன்றதாகவும் இருக்கக்கூடிய ஒரு கல் விக்கிரகம், கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி 2.75 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாடர்ன் சுடலைக்குண்டான ஒரு கல் விக்கிரகத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க. வைக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க யார்ட்டையும் கேட்கல வைக்கல, சாஸ்திர நியமனம் எதுவும் பண்ணல. ஏன்னா அது ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு கோவிலாக இருக்கிறதுனால அவங்க அது யாரையும் பார்க்காம இந்த மாடர்ன் பூடத்துக்கு பக்கத்திலேயே அந்த கல் சிலையும் பிரதிஷ்டை பண்ணிடுறாங்க. அப்போ பூஜை நடந்துக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷ காலமாக பூஜை நடந்துக்கிட்டே வருது. இந்த பூஜைகள் நடந்தது யாருக்கு பண்ணுறாங்கன்னா, அந்த பூடத்துக்கும் பண்ணுறாங்க, கல் சிலைக்கும் பண்ணுறாங்க, பூடத்துக்கும் பண்ணுறாங்க, கல் சிலைக்கும் பண்ணுறாங்க. இவங்க அந்த குடும்பம் சார்ந்த நபர்கள் எங்கே இருக்காங்க, அவங்களுடைய கிளைகள் எல்லாமே சென்னை, பெங்களூர் அப்படி இப்படின்னு நிறைய ஊர்களில் செட்டில் ஆகிடுறாங்க. வியாபாரம் சார்ந்த ஒரு குடும்பம், வணிகம் சார்ந்த ஒரு குடும்பம். நிறைய வியாபாரத்தில் வெளியில் போகிறாங்க வராங்க. திருப்பி மாதம் மாதம் அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு பூஜை கொடுக்குறாங்க. வருஷத்துக்கு ஒரு கொடை கொடுத்து சாமி கும்பிட்டுட்டே வராங்க.
இது இப்படி ரெண்டு விதமாக அவங்க பூஜை பண்ணிகிட்டே வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்து குடும்பம் வந்து ரெண்டு பிரிவாக உடஞ்சிருச்சு. இந்த ரெண்டு பிரிவாக குடும்பம் உடஞ்சி அந்த ஒரு பிரிவினருக்கு வந்து உள்ளே வந்து சாமி கும்பிட்டா அந்த முந்தி தெய்வ அருள் பிடிச்சி சாமி ஆடுற போது வரக்கூடிய ஒரு அருள், ஒரு அனுகிரகம் உணர்வானது ரெண்டு குடும்பத்துக்குமே கிடைக்காம போயிடுது. இந்த ரெண்டு குடும்பத்துக்குமே கிடைக்காம போனதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் சில அசம்பாவிதங்கள் சம்பவங்களும் நடந்துருது. அந்த கோவிலுக்கு பிரசன்னம் பார்க்க சுவாமி எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிற அன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு 48 நாள் கூட ஆகலை, தாம்பூல பிரசன்னத்தில் தீட்டு இருக்கிறதாக பிரசன்னத்தில் வந்தது. அப்போ நம்ம கேட்டோம், தீட்டு காட்டுதே, யாரும் சொந்தக்காரங்க இறந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டோம். ஆமாம், அவங்க அப்பா கூட பிறந்த அத்தை இறந்து 42 நாள் ஆகுது, அதனால் இருக்குது அப்படின்னாங்க. சரி, இருந்தாலும் வேறு ஒரு தடவை இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இன்னொரு தடவை உத்தரவு கேட்டு பார்ப்போம், உத்தரவு வந்தால் பிரசன்னம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போகும்பொழுது இன்னொரு தடவை வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி சோழி போட்டு பார்க்கும் பொழுது அதில் என்ன வந்தது அப்படின்னா, இவங்க கல் விக்கிரகம் வைத்தது தவறு, அந்த சுவாமியானது பீடத்தில் மட்டும்தான் இருந்து அருள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார், கல் விக்கிரகம் அந்த தெய்வ உத்தரவு சம்மதம் இல்லை. ஏன்னா சக்தி இரண்டு பிரிவாக பிரிஞ்சு ஒரே கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய சுடலை மாட சுவாமி ஒரே கர்ப்ப கிரகத்துக்குள்ள பூடமாகவும் கல்சிலையாகவும் தனித்தனியாக, சில கோவிலில் பூடத்து கல்சிலை இருக்கும், அதுக்கு முன்னாடியே பூடம் இருக்கும், ரெண்டும் சேர்ந்து இருக்கும். அப்படி இல்லாமல் தனித்தனியாக எப்போ வச்சாங்களோ அப்போவே இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. இரண்டு பிரிவாக தெய்வத்தை பிரித்து வழிபாடு பண்ணதுனால மொத்த குடும்பமும் இரண்டு பிரிவாக பிரிஞ்சு அதனால் பல சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு சொத்து பிரச்சனைகள் வந்து குடும்பத்தில் கொடை கொடுக்க முடியாத அளவுக்கு போன நிலைமை ஏற்பட்டதாக நம்ம பிரசன்னத்தில் பார்த்து சொன்னோம். அதுக்கு தீர்வாக என்ன சொல்லப்பட்டதுன்னா, தெய்வம் கல் சிலையில் இருக்க விரும்பவில்லை, கூடத்தில் மட்டும்தான் இருக்க விரும்புது, அதனால் கல் சிலையாக இருக்கக்கூடிய சுடலை மாடசாமியை எடுத்துட வேண்டியது, இடையில வந்தது இடையிலேயே எடுத்துடலாம் அப்படின்னு பிரசன்னத்தில் உத்தரவு வந்தது. இந்த அதன் அடிப்படையில் அதை எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது, அதை ஊருக்கு மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய தேங்கிய நீர்நிலையாக இருக்கக்கூடிய குளம், கண்மாய் போன்ற பகுதிகளில் கொண்டு போய் இந்த விக்கிரகத்தை வச்சால் போதுமானது, அது மழை வரும்போது தண்ணியில் முங்கிக்கும் அப்படிங்கிற இதை பிரசன்னம் பார்த்து சொல்லப்பட்டது. அது அதே மாதிரி அவங்க ஒரு 3 மாதத்துக்குள்ளே செஞ்சு திருப்பி பழையபடியே அந்த பூடத்தை வச்சு ஒரு கூடமாக அவங்க வழிபாடு பண்ணும்போது பிரிவினை ஏற்பட்ட குடும்பங்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து சொத்து பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இன்றைக்கி பழையபடி அவங்க நல்லா கொண்டாடிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த அனுபவத்தை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு எந்த கோவிலாக இருந்தாலும் தெய்வத்தினுடைய உத்தரவு பிரசனத்தின் மூலமாக கேட்டு, பிரசனந்தான்னு வழின்னு சொல்ல வரல, சில உத்தரவுகள் சாமியாடிகள் மூலமாக உத்தரவு தெளிவாக வந்திருந்தாலும் ஒரு நல்ல அருள் பிடித்த சாமியாடிகள் கோமரத்தாடிகள் ஆடி சொல்லியிருந்தால் கூட அந்த மாதிரி ஒரு வாக்கு வராமல் நம்ம இஷ்டத்துக்கு செய்யும் பொழுது பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுக்குண்டான உதாரணம் தான் இதை என்னுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு. அதனால் எதையுமே கேட்டு செய்யணும், பிரசன்னம் பார்த்து செய்கிறது சாஸ்திரமான உத்தமமான ஒரு முறை. இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள் நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் மற்ற எதுக்கு எதுக்குனாலும் என்னை தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம்.